நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சி பதிவு செய்ததை தொடர்ந்து இன்று காஞ்சிபுரம் மாவட்ட விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகள் ஒன்று கூடி பைக்கில் பேரணியாக சென்று பட்டாசுகள் வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி உற்சாக கொண்டாட்டம். நாடாளுமன்ற தேர்தல் வருவதை ஒட்டி அனைத்து கட்சிகளும் தேர்தல் முன்னேற்பாடுகளை தீவிரப்படுத்தி கூட்டணி குறித்து வெற்றி பெற பல்வேறு வியூகங்களை அமைத்து வருகின்றது. அந்த வகையில் நடிகர் விஜய் அவர்கள் நீண்ட நாட்களாக கட்சி துவங்குவார் என கட்சி நிர்வாகிகளும், ரசிகர்களும், பொதுமக்களும் எதிர்பார்த்த நிலையில் இன்று தமிழகம் வெற்றி கழகம் என்ற கட்சியை அவர் பதிவு செய்ததை தொடர்ந்து தமிழகம் முழுவதும் விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகள் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் காஞ்சிபுரம் மாவட்ட மாநகராட்சிக்கு உட்பட்ட குஜராத்தி சத்திரம் இருந்து இருசக்கர வாகனத்தில் மாவட்ட தலைவர் எஸ் பி கே தென்னரசு தலைமையில் மாநகர நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் விஜய் மக்கள் இயக்கத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் விஜய் மக்கள் இயக்க கொடியேந்தி பேரணியாக சென்று மாநகராட்சி அலுவலகம் அருகே மகாத்மா காந்தி அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து பின்னர் அங்கிருந்து பேரணியாக சென்று பேருந்து நிலையம் ரவுண்டானா அருகில் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி உற்சாக கொண்டாட்டத்தை மேற்கொண்டனர். மேலும் இளைய தளபதி வாழ்க, வருங்கால முதல்வர் வாழ்க என கோஷத்துடன் ஆரவாரம் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிகழ்வில் வாலாஜாபாத் மேற்கு ஒன்றிய தலைவர் எஸ் சார்லஸ் என்கின்ற ஆல்பர்ட், காஞ்சி கிழக்கு ஒன்றிய தலைவர் ஏ வி வினோத், காஞ்சி மாநகர தலைவர் பிரபு, ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு ஒன்றிய தலைவர் பார்த்திபன், காஞ்சி மேற்கு ஒன்றிய தலைவர் ஷியாம் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் பங்கேற்று கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.
Sir sir.